நீங்கள் முழு முயற்சியை போட்டு இரவு பகல் பாராமல் குடும்பத்தோடு நேரம் கூட சரியாக செலவிடாமல் அயராது உழைத்தும் வாழ்க்கையில் முன்னேற்றமே கிடைக்கவில்லை என்றாலும், ஒரு அடி எடுத்து வைத்தால் பத்து அடி சறுக்குகிறது என்றாலும், வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நினைத்து கொண்ட காரியங்கள் எதுவுமே இன்று வரை நடக்காமலேயே பின்தங்கி கொண்டிருக்கிறது என்றாலும், ஆஞ்சநேயருக்காக ஒன்பது நாட்கள் ஒன்பது வெற்றிலையை வைத்து ஒன்பது முறை இந்த ஆஞ்சநேயரின் மந்திரத்தை சொல்லுங்கள். நீண்ட நாட்களாக நடக்காமல் இருந்த காரியங்களும் நடக்கும். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஆஞ்சநேயருக்கு எதற்காக வெற்றிலை ஒரு முக்கியமான பொருள் என்று பலருக்கும் தெரியாது. சீதையை ராவணன் இலங்கைக்கு கடத்தி சென்ற பொழுது ராமர் மனம் தவித்து போய் சீதையின் நலம் விசாரிக்க ஆஞ்சநேயரை அனுப்பினார். ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியை பார்த்து நலம் விசாரித்த பொழுது ஆஞ்சநேயரை கௌரவிப்பதற்காக வெற்றிலையை மாலையாகச் செய்து ஆஞ்சநேயருக்கு அணிவித்ததால் தான் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை என்பது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. இந்த ஆஞ்சநேயரின் வழிபாட்டை எளிமையாக வீட்டிலேயே எப்படி செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். இந்த வழிபாட்டை தொடர்ந்து ஒன்பது நாட்களும் செய்ய வேண்டும். இந்த ஒன்பது நாட்களுமே காலையிலோ அல்லது மாலையிலோ எப்பொழுது நேரம் கிடைத்தாலும் அப்பொழுது இந்த பூஜையை செய்யலாம். முக்கியமான விஷயம், இந்த பூஜையை செய்வதற்கு முன்பாக தலைக்கு குளித்து சுத்தமான முறையில் தான் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக இந்த பூஜைக்கு ஒன்பது நாட்களுமே ஒன்பது வெற்றிலைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பூஜையை செய்வதற்கு முன்பாக ஆஞ்சநேயரின் படத்திற்கு ஒரு விளக்கேற்றுங்கள். பூஜை அறைக்கு எதிராக ஒரு மணையை போட்டு அந்த மணையின் மேல் அமர்ந்து கொள்ளுங்கள். மனை இல்லாத பட்சத்தில் சுத்தமான துணியை விரிப்பாக விரித்து அதன் மேல் அமர வேண்டும், கீழே அமரக்கூடாது. அதன் பிறகு வெற்றிலை ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் மேலே சுண்ணாம்பை கொண்டு ஸ்ரீ ராமா என்ற எழுத்துக்களை எழுதி அந்த வெற்றிலையை ஆஞ்சநேயரின் படத்திற்கு முன்பாக வைத்துவிட்டு இந்த ஆஞ்சநேயரின் மந்திரத்தை ஒன்பது முறை சொல்ல வேண்டும். ஓம் மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. இந்த ஆஞ்சநேயரின் மந்திரத்தின் அர்த்தம் என்னவென்றால், மனம் எவ்வளவு வேகமாக சிந்திக்குமோ அந்த அளவிற்கு வேகத்தை உடையவரும், காற்றுக்கு இணையான வேகத்தை உடையவரும், புலன்களை வென்றவரும், புத்திமான்களிலேயே மிகச் சிறந்தவரும், வாயுகுமாரரும், குரங்கு கூட்டத்திற்கு தலைவரும், ஸ்ரீராமபிரானின் தூதருமான ஆஞ்சநேயரை நான் சரணடைகிறேன் என்பதுதான். இந்த மந்திரத்தை ஒன்பது முறை உச்சரித்துவிட்டு உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் நீண்ட நாட்களாக நடக்காமலேயே இருக்கின்றதோ, எந்த விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி தேவைப்படுகிறதோ அந்த விஷயத்தை திடமாக மனதில் நினைத்து கொண்டு ஒன்பது நாட்களுமே இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது ஒவ்வொரு வெற்றிலையை எடுத்து அதன் மேல் ஸ்ரீராமா என்ற எழுத்துக்களை எழுதி அந்த வெற்றிலைகளை ஒன்றின் மேல் ஒன்றாக வைத்துக்கொண்டே வாருங்கள். ஒன்பது நாள் பூஜை முடிந்ததும் இந்த வெற்றிலையை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு எடுத்துச் சென்று அங்கு நாம் சேர்த்து விடலாம். அல்லது கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் கால்படாத இடத்திலும் சேர்த்து விடலாம். தடைகளை தகர்த்தெறிந்து நீண்ட நாட்களாக நடக்காமல் போன காரியங்களை வெற்றியோடு நடத்தி காட்டக்கூடிய அற்புதமான இந்த ஆஞ்சநேயரின் வழிபாட்டை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.